நாளைய சரித்திரம் எழு.
எப்படி இருக்கீங்க? பேர் என்ன? ஆ, யுவராஜ். உங்க பேரு? வணக்கம். எந்த class? Ah, standard. Fifth standard.
அந்த அந்த அந்த
What's your name?
அந்த அந்த அந்த
Bala Simban. Bala Ashwin.
அந்த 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 அந்த.
இங்கே அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் குறிப்பிட்டு சொன்னது போல எங்களுக்கு ஒரு சமுதாய நலக்கூடம் வேண்டும் என்ற கோரிக்கை உங்களிடமிருந்து நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கை. அதற்காக ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து ஐந்து லட்சம் ரூபாயை சேர்த்து எங்களிடம் தந்து எங்களுக்கான மண்டபத்தை நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்று சொன்னபோது உங்களுடைய அந்த ஒற்றுமை, அது மட்டும் இல்லாமல் நமக்கு சமுதாய நலக்கூடம் என்றால் நம்முடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வுக்காக நாங்கள் இல்லை, நாங்களே கட்டித் தருகிறோம் என்று இன்று இந்த அடிக்கல் நாட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை இன்று மகிழ்ச்சியோடு உங்களோடு அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு திறக்கக்கூடிய நாளிலே இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களோடு அவர்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அது தலைவர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் இன்றைய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களாக இருந்தாலும் எந்த விதத்திலே இந்த சமுதாயத்திற்கு மக்களுக்கு நாம் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையை உயர்வுபடுத்த முடியுமோ என்று சிந்தித்து செயல்படக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனால்தான் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அரசு பள்ளிகளில் படித்த பெண்கள் உயர்கல்வி காலேஜ்ல போய் கல்லூரியில போய் படிக்கும்பொழுது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும், இப்பொழுது இளைஞர்களுக்கும் கல்லூரியில படிக்கக்கூடிய அரசு பள்ளியின் இளைஞர்களுக்கும் இன்று ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகள்ல அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் மதிய உணவு வரை பசியோடு இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக ஒரு தாய் உள்ளத்தோடு காலை உணவு திட்டத்தை இந்திய நாட்டிலேயே முதல் முதலாக கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால் எப்பொழுதும் உங்களோடு இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. உங்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நானாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது நம்முடைய அமைச்சராக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அத்தனை பேரும் உங்களுக்காக எப்பொழுதும் உங்களோடு நின்று பயணிக்கக்கூடியவர்கள், உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள். அதே போல எப்படி அரசு உங்களோடு நிற்கிறதோ நீங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களோடு நீங்கள் தொடர்ந்து நின்று பயணம் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.